வணக்கம். HP இன் இந்த பெட்ரோல் நிலையத்தில்தான் நான் நிற்கிறேன். நடைப்பயிற்சிக்காக வந்து இந்த இடத்தில் நிற்கிறேன். எப்படி நாம் இளமையாக இருப்பது என்பதை பற்றித்தான் எனக்கு தெரிந்த விடயங்களை உங்களுக்கு சொல்லப் போகிறேன். பிறந்த நாள் முதல் இறக்கும் வரை ஒவ்வொரு வருடமும் ஒரு நாள், ஒரு வருடம், ஒரு வயது ஒன்று கூடிக்கொண்டே போகிறது. அதிகபட்சம் 143 வருடங்கள் வரை வாழ்ந்துள்ளார்கள் என்ற கூகுளில் தேடினால் கிடைக்கும். சமீபத்தில் கூட 110 வயதான ஒரு ஜப்பானிய பெண்மணி அவர்கள் மறைந்து போனார். இதெல்லாம் எதை நமக்கு தெரிவிக்கிறது என்றால், நம்மாலும் இளமையுடன் நோயில்லாமல் 100 வயது கடந்து வாழ முடியும் என்பதை முதலில் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இளமையுடன் வாழ்வதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? முதலில் நோய் இல்லாமல் இருக்க வேண்டும். நோய் இல்லாமல் இருந்தாலே நாம் அதிக நாள் வாழலாம். சுமார் 40 வயது வரை நமக்கு அதிகமான நோய்கள் வராது. அந்த நோயின் எதிர்ப்பு சக்தி குறையும் பொழுதுதான் நமக்கு பல நோய்கள் நம்மை வந்து தாக்குகிறது. ஒரு 2-3 வருடங்களுக்கு முன்பு கொரோனா நோய் வந்து உலகெங்கிலும் பலர் இறந்து விட்டார்கள். அது ஒரு மிக வருத்தமான செய்திதான். அதிலிருந்து தான் நான் கடந்து வந்துவிட்டேன். அது என்னை பாதிக்கவில்லை. அவர்கள் சொன்ன அறிவுரைப்படி முகக்கவசம் போட்டுக்கொண்டு வீட்டிலேயே இருந்துவிட்டால் போதும். நான் என்னுடைய உடற்பயிற்சி எல்லாம், நடைப்பயிற்சி எல்லாம் வீட்டுக்குள்ளேயே செய்துவிட்டேன். அப்படி வெளியே வேறு எங்காவது போக வேண்டும் என்றால் இப்படி முகக்கவசத்தை வைத்துக்கொண்டு சென்று வந்துள்ளேன். பலர், ஒருவரல்ல இருவரல்ல, பலர் இறந்து விட்டார்கள். காரணம் நோய். அந்த இளமை எதிர்ப்பு சக்தி குறையும் பொழுது நம்மை நோய் வந்து பாதிப்பு உள்ளாக்குகிறது, பாதிக்கிறது என்பதுதான் உண்மை. அப்படி என்றால் நோய் வராமல் எப்படி பாதுகாப்பது என்பதுதான். நாம் இந்த மாமிச உணவை முழுவதுமாக நீக்கிவிட வேண்டும். ஏனென்றால் அதில்தான் இரத்தத்தில் கொழுப்பு வந்து சேர்கிறது, மாரடைப்பு ஏற்படுகிறது, மரணத்தை கொண்டு வருகிறது, நெஞ்சு வலி வருகிறது. ஆதலினால் அதை தவிர்த்து விடலாம். புரதச்சத்து அதிகமாக இருக்க வேண்டும். காய்கறிகள், பழங்கள் இவற்றை நாம் தொடர்ந்து சாப்பிட்டு வரலாம். இரவிலே ஒரு 6 மணிக்கு பிறகு சாப்பிடுவதை குறைப்பது நல்லது. இது சமணர்கள் கடைப்பிடிப்பது. ஆனால் நாம் எல்லாம் 3 வேளையும் ஏதோ ஒரு வேலை பார்க்கிறோம், கடையில் வேலை பார்க்கிறோம், இரவெல்லாம் பேருந்து அவர்கள் இயக்குகிறார்கள், மருத்துவமனை ஒரு நாள் முழுவதுமே இயங்கி வருகிறது. அவர்களெல்லாம் வேலை தொடர்ந்து ஷிஃப்ட் முறையில் செய்து வருகிறார்கள். அவர்களுக்கு தூக்கம் பாதிக்கப்படுகிறது, உடல்நிலையும் பாதிக்கப்படுகிறது. இவர்களுக்கு ஆயுள் கம்மியாகும் என்று என்னால் நிச்சயமாக சொல்ல முடியும். நன்றாக சாப்பிட்டு நன்றாக உறங்கி இந்த உடலை நாம் வாதிக்காமல் பார்த்து கொண்டால் வாழ்நாள் முழுவதும் இளமையுடன் நிச்சயமாக வாழ முடியும். யோகா அது ஒரு முறை. இந்த யோகா செய்பவர்களுக்கு எளிதாக நோய் வராது, அதை நம்பலாம். பலர் யோகா பயிற்சி செய்கிறார்கள். அதுபோல பிராணாயாமம் என்று சொல்லக்கூடிய மூச்சு பயிற்சி அதையும் செய்யலாம். நாம் நிச்சயமாக இளமையுடன் இருக்க முடியும். நரை திரை என்று சொல்வார்கள், அதெல்லாம் நடக்கும். ஆனால் நமது இந்த இரத்தம் எப்பொழுதும் இளமையாக இருக்கும். அதற்காகத்தான் அதை புதுப்பித்து கொண்டே இருக்க வேண்டும். இரத்த செல்கள் என்று சொல்வார்களே, அது எப்பொழுதுமே தன்னை புதுசாக உற்பத்தி கொண்டே இருக்கும். இளமையுடன் இருப்போம் என்று சொல்லி இது ஒரு சிறிய அறிவுரைதான். நீங்கள் அதிகமாக தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் நீங்கள் மருத்துவரிடம் கேட்கலாம், அல்லது இந்த கூகுளில் தேடி தெரிந்து கொள்ளலாம். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான கருத்துக்களை சொல்வார்கள். எது சரி எது சரியில்லை என்பதை நீங்கள்தான் தீர்மானிக்க வேண்டும். அது ஒரு நெறிமுறைதான். முற்றிலுமாக அதை எடுத்துக்கொள்வது உங்கள் கையில் இருக்கிறது என்று சொல்லி இந்த இரவு நள்ளிரவாகட்டும் என்று சொல்லி நான் விடைபெறுகிறேன்.